Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சித்தமிழரின் எழுச்சி பயணத்தின் முப்பத்தி எட்டாவது நாளான இன்று அதிமுக மக்களுக்காக கொடுத்த சாதனைகளையும் திமுக மக்களுக்காக கொடுத்த வேதனைகளையும் இந்த வீடியோல பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்துல உள்ள சட்டமன்ற தொகுதி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் கீழே வருது. விவசாயம்தான் இந்த பகுதியில முக்கிய தொழிலா இருக்கு. அதனால விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தண்ணீர் மேலாண்மை, கிராமப்புற வளர்ச்சி ஆகியன இங்கு முக்கிய பிரச்சனையா இருக்கு. கல்வி, வேலைவாய்ப்பு, சாலை வசதிகள், குடிநீர் விநியோகம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதா கடந்த தேர்தலில் திமுக வாக்குறுதி அளித்தாங்க. அந்த தொகுதியில இப்போ எம்எல்ஏவா இருக்கிற திமுகவை சேர்ந்த சவுந்தரபாண்டியனுக்கும் அமைச்சர் கே என் நேருவுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாட்டால திமுகவுல குழப்பம் நிலவுது. இந்த தொகுதியில போட்டியிட்டு இரண்டு முறை அமைச்சர் கே என் நேரு தோல்வி அடைஞ்சிருக்கிறார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்படி உட்கட்சி சண்டையால இந்த தொகுதிக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய எந்த பணிகளையும் திமுக அரசு மேற்கொள்ளாமையே இருக்காங்க. திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை இந்த தொகுதியின் வழியாக செல்லுது. இதனால இந்த பகுதியில போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த தற்போதுள்ள திமுக சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு அமைச்சர்களுமே தவறி இருக்காங்க. இப்படி பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில இருக்க மக்களின் குறைகளை கேட்டறிய நமது எடப்பாடியார் அங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு.